ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி அடையணும்னா என்ன பரிகாரம் செய்யணும், அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு காரியத்தில் வெற்றி அடையணும்னு சொன்னால் பல முறை வந்து முயற்சி செய்யணும் இல்லையா? பல நாட்கள் முயற்சி செய்து வந்திருப்போம். நம்மளுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைக்காது, நம்மளுடைய உழைப்புக்கும் வந்து ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இப்படி வந்து பல முறை வந்து முயற்சி செய்து தோற்றவர்களுக்கு இந்த பரிகாரம் வந்து உதவியாக இருக்கும். கவலைப்படாதீங்க. உங்களுடைய முயற்சிகள் முதல் முறையிலேயே வெற்றி அடைய வேண்டும் என்று வந்து கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த கயிற்றை வந்து உங்களுடைய கையில கட்டி பாருங்கள். நிச்சயமாக முதல் முயற்சியே வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உதாரணத்துக்கு ஒரு வேலை கிடைக்கணும்னு சொல்லி வந்து போராடி இருப்பீர்கள், ஒரு வீடு வாங்கணும்னு சொல்லி போராடி இருப்பீர்கள், அது மட்டும் இல்லாமல் கடன் தொல்லையில இருந்து வெளிவரணும்னு சொல்லியும் நீங்க போராடி இருப்பீங்க. இந்த பொருளை வாங்க வேண்டும் என்று போராடி இருப்பீங்க. இப்படி வந்து போராடி போராடி தோற்று போன ஒரு விஷயம்தான் இதில் வந்து வெற்றி அடையணும். இந்த பரிகாரத்தை வந்து செய்து பார்க்கலாம். அதாவது ஈசனை நம்பி வந்து பரிகாரத்திற்குள்ள வந்து நாம பயணிக்கலாம் வாங்க. நிச்சயம் வந்து இந்த பரிகாரம் உங்களுக்கு எதிர்பாராத வகையில வந்து வெற்றியை தேடி கொடுக்கும். பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து விடுங்கள். சுவாமிக்கு வெற்றிலை பாக்க பூ பழம் எல்லாம் வாங்கி வைத்துட்டு இந்த ஒரு வெற்றிலை பாக்கு பழத்திற்கு மேலே வந்து ஒரு மஞ்சள் நிற நூலை வைத்து விடுங்கள். அதுக்கு பிறகு கையில கட்டும் வந்து சரடு, வெள்ளை நூலில் வந்து மஞ்சளை கலந்து வந்து சரடு மாதிரி நீங்கள் தயார் செய்து கொள்ளலாம். உங்கள் கையில வந்து இந்த நூலை கட்டுவதற்கு எவ்வளவு வேண்டும் அந்த அளவிற்கு வந்து நீங்கள் அந்த நூலை வந்து நீங்கள் வைத்தால் போதும். கொஞ்சம் வந்து விபூதியை தனியாக எடுத்து வைத்து கொண்டும் இந்த நூலை வந்து உங்கள் கையில வைத்து கொண்டும் நூலின் கீழ் பக்கத்துல இருந்து மேல் பக்கமாக வந்து அந்த விபூதியை தடவி விடணும். ஈசனை நினைத்து கொண்டு வந்து நீங்க ஓம் நமச்சிவாய மந்திரத்தை வந்து சொல்லி அந்த விபூதியை நன்றாக நூலில் தடவி பூஜை அறையில வந்து வெற்றிலையின் மேல வந்து இந்த நூலை வச்சிருங்க. அதுக்கு பிறகு கைப்புற ஆராத்தி காண்பித்து நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி அடையணும்னு சொல்லி பிரார்த்தனையை நீங்கள் செய்யுங்கள். பிறகு நீங்க எந்த முயற்சியில வந்து அடிக்கடி தோற்று கொண்டே இருக்கிறீர்களோ அந்த விஷயத்தையும் இறைவனிடம் வந்து சொல்லி இந்த பூஜையை செய்து அந்த முயற்சி வந்து வெற்றி அடைய பிரார்த்தனை வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு வந்து இந்த நூலை வந்து எடுத்து உங்களுடைய வலது கையில கட்டி கொண்டும் குறிப்பிட்ட ஒரு முயற்சியில ஈடுபட்டால் முதல் முயற்சியிலேயே வந்து நமக்கு வெற்றி கிடைக்கணும்னு சொல்லியும் பல முறை வந்து போராடி விட்டேன், இந்த கம்பெனியில வேலை கிடைக்கல என்று சொல்லி நீங்க நினைச்சிருக்கலாம். 10 முறை வந்து இன்டர்வியூக்கு போய் வந்து நீங்க ஃபெயில் ஆகியிருக்கலாம். 11வது முறை வந்து இந்த பரிகாரத்தை செய்துட்டு அந்த கம்பெனிக்கு வந்து நீங்க இன்டர்வியூக்கு போய் பாருங்கள். நிச்சயமா கண்டிப்பாக வந்து அந்த வேலை உங்களுக்கு கிடைப்பது உறுதி. வேலை கிடைத்த பிறகு கையில் இருக்கக்கூடிய கயிற்றை வந்து கழட்டி செடி கொடிகளுக்கு மேலே வந்து கால்படாத இடத்துல வந்து போட்டு விடலாம். இவ்வளவுதாங்க பரிகாரம். இதை செய்து பாருங்களேன், கண்டிப்பா நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டும் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்றேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.